அன்பான தோழிகளுக்கு அன்பு வணக்கம். நாம் இப்போ டெட் முக்கியமான சைக்காலஜி கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின். டேஸ் மாதங்களில் குழந்தை ஒரு படம் என்பது ஒரு பொருளின் குறியீடு என்பதை புரிந்து கொள்கிறது. பத்தொன்பது. குறியீடுகளின் வரிசை தொடரை ஏற்படுத்தி ஒரு முடிவை எடுப்பதை அல்லது மதிப்பீடு செய்வதை தர்க்க முறை சிந்தனை என்கிறோம். டேஸ் பயன்படுத்தி குழந்தைகள் வார்த்தைகளை பேசுகின்றன, எழுதுகின்றன. மொழியை. பியாஜேயின் அவரது சகாக்களும் குழந்தைகள் தர்க்க சிந்தனை வளர்ச்சியை எதன் மூலம் ஆரம்பிப்பதாக கருதுகின்றன? அனுமானம் செய்வதன் மூலம். குழந்தைகள் பள்ளிக்கு வரும் முன் குறியீட்டு சிந்தனையில் தேர்ச்சி பெறுவது பெற்று விடுவதால் முதல் வகுப்பில் டேஸ் முறையில் குழந்தைகளுக்கு குறியீடுகளை பயன்படுத்தி கற்பிக்க முடிகின்றன. செயல் வழி கற்றல். ஒரு குழந்தை எத்தனை ஆண்டுகளில் வரிசை தொடர்பு கிரமப்படி சிந்திக்க தொடங்குவதாக பியாஜே குறிப்பிடுகிறார்? ஏழு டு எட்டு ஆ ஏழு எட்டு ஆண்டுகள். குறியீட்டு சிந்தனையின் வளர்ச்சி தர்க்கமுறை சிந்தனை. கண்கூடாக பார்ப்பதை கொண்டு சிந்திக்கும் பருவம் ஏழு டு பன்னெண்டு ஆண்டுகள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பியாஜேவோட நான்கு படிநிலைகள். அது முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின், நல்லா பார்த்துக்கோங்க. தன்னையும் சுற்றுப்புற சூழ்நிலையும் புரிந்து கொள்ளும் மனதிறன், அறிதல் திறன். இடைவெளி தர்க்க சிந்தனை முற்றிலும் வளர்ச்சி பெற்ற குழந்தை வந்து எப்படி இருக்கும்னா, பத்து என எழுத சொன்னால் ஜீரோ ஒன்று என எழுதும். முறையான மன செயல்பாட்டு பருவம் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு மேல். குழந்தைகளிடம் தர்க்க சிந்தனையை வளர்க்க விரும்பும் ஆசிரியர் வகுப்பறையில் பயன்படுத்த வேண்டிய சொற்கள் அதுபோல, அது மாதிரி. Okay, thank you.